இப்போ இது வந்து நான் லேட்டஸ்ட்டாக வாங்கின பேஸ்டல் கலர் சாரீ.
ஓகே, ரொம்ப கிராண்டியராக இருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது, ரிச்சாக இருக்கு.
இது வந்து மீனாக்காரி ஒர்க்குன்னு சொல்லிட்டுன்னு இப்போ லேட்டஸ்ட். இது வந்து நான் இன்னும் இதை அயனுக்கு கொடுத்து வாங்கலை, இப்போ தான் கட்டிட்டு வச்சுருக்கேன்.
ஆ ஓகே,
ஸோ இது வந்து பாருங்கள், இந்த பேஸ்டல் கலர். இதில் என்ன ஹைலைட்னா இந்த கரை இருக்கா, இந்த கரை இருக்கா.
லைட். ஓகே.
இப்போ இந்த ப்ளவுஸ் பாருங்கள்.
ஓ, இதோட மேட்சிங்கா இது? சீரியஸாவா? ஓ ஓகே.
ஆமாம் ஆமாம். இப்போ இதோட ஹேண்டோட ஒர்க் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் மட்டுமே எனக்கு 30,000 to 35,000 ஆச்சு.
My God, really? ஓ, ரொம்ப அழகாக இருக்குது இது. நெட்டெல்லாம் வச்சு ரொம்ப மைன்யூட்டாக மெயின்டைன் பண்ணணும் இதை சொன்ன மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சாரீ காஸ்ட் வந்து 35,000, ப்ளவுஸோட காஸ்ட்டு 30,000 to 35,000,
okay, டோட்டலாக ஒரு 60 கிட்ட வந்துருச்சு, 70 கிட்ட.
70 கிட்ட வந்துருச்சு. இப்போது இது பார்த்தோன்னா லெனினில் வந்து லேட்டஸ்ட் லாவெண்டர் கலரு.
நல்லா டிஃப்ரெண்ட் குவாலிட்டி இல்லை இது, ரொம்ப நல்ல குவாலிட்டி.
ஆமாம் ஆமாம், இது வந்து பியூர் லெனின்னு. ஸோ இதில் வந்து பாருங்கள், இந்த silver colour with lavender linen.
ah,
இதுக்கு வந்து இக்கத் ப்ளவுஸ்.
என்ன ப்ளவுஸு?
இக்கத் இது வந்து இக்கத்துங்கிறது வந்து ஆந்திராவில் இருக்க ஒரு வீவர்ஸ் பண்ணுற ஒரு கிளாத்து.
ஏன் எது நல்லது?
இது ஆக்சுவலி ரொம்ப காஸ்ட்லி.
ஓகே.
இது வந்து இது பாருங்கள், இப்போ இதுக்கு இது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது.
நைஸ். இது வந்து டபுள் கலர் மாதிரி இந்த சாரி.
ம் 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 அதுக்கப்புறம் இது எங்கள் நாத்தனார் பையனோட கல்யாணத்துக்கு எங்கள் எல்லாருக்கும் அவங்க வாங்கி கொடுத்த சாரி வந்து பாய் கட்டம்னு சொல்லுவாங்க.
நைஸ். ஓகே, இந்த கட்டம். ஓகே,
ஆமாம், நல்ல ஃப்ளோரசன்ட் க்ரீனில் லைட் க்ரீன் கட்டம் வந்து இந்த பர்பிளில் பார்டர்.
எஸ், எல்லோ. நைஸ், பயங்கர கான்ட்ராஸ்ட்.
பியூட்டிஃபுல் இல்லை? அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கலம்காரி கலம்காரின்னு சொல்லி எல்லாரும் உயிரை விடுறது.
கலம்காரி. ஆ,
எனக்கும் இந்த கிளாத்தாக இருக்கட்டும், இந்த இதுவாக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இல்லைங்க பியூட்டிஃபுல் காட்டன் கலம்காரி.
நைஸ்.
இந்த சேலை கட்டினேன்னா அப்படி காற்றுல மிதக்கிற மாதிரி இருக்கும். காட்டனுக்கு பெஸ்ட்டு வேர்.
because ஜென்ரலாகவே கலம்காரியோட மெட்டீரியல் ரொம்ப, ஆமாம்,
இது வந்து பியூர் காட்டனாக இருக்கும். ஷிஃபான்லேயும் கலம்காரி இருக்கும், காட்டன்லேயும் கலம்காரி இருக்கும். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நைஸ், ரொம்ப அழகான ஒரு கலர் கலம்காரியிலே.
ஆமாம் ஆமாம்.
இது எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? Because யூஸ்வலாக வந்து பட்டு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ம் ஆமாம். ஃபஸ்ட்டு வந்து போயிட்டு வந்தோடனே வந்து நம்ம வெயிலில் காய போட்டுறணும்.
ஓகே.
வெயிலில் கொடியில் போட்டு வச்சிடணும். கொடியில் வந்து போட்டோன்னா, கொஞ்சம் வெயிலில் போட்டோன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் வேர்வை இருந்தால் கூட அந்த இதெல்லாம் போயிட்டு கொஞ்சம் ட்ரை ஆயிரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அயனுக்கு கொடுக்க மாட்டாங்க, அவங்களே வந்து நீட்டாக மடித்து வச்சுருவாங்க. நான் ஆனால் எவ்ரி டைம் அயனுக்கு கொடுத்துருவேன். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டிஃபாக இருக்கும்னு சொல்லிட்டுன்னு.
ம்,
ஸோ அயனுக்கு கொடுத்து வாங்கி வைக்கலாம். ஆனால் சில நேரம் அயனுக்கு கொடுத்து வாங்குறப்போ அந்த பார்டர் வந்து கொஞ்சம் இதுவாயிரும், கம்ப்ரஸ் ஆயிரும். ஏன்னா அது வந்து வெள்ளி ஜரி தானே.
கரெக்ட். சூடு. ஆ,
ஸோ சூடு கம்மியாக வச்சு தான் அயன் பண்ணணும். அயன்காரங்களுக்கு அது நம்ம சொல்லணும், பார்த்து பத்திரமா அயன் பண்ணுங்க. அது ஒன்று. ப்ளவுஸ் வந்து என்ன பண்ணும், ஷாம்பூ இருக்குல்ல, கிளினிக் ப்ளஸ் அந்த மாதிரி ஷாம்பூவில் ஜஸ்ட் டிப் பண்ணிவிட்டு லைட்டாக கசக்கிட்டு ஷேடில் காய போட்டு நம்மளே அயன் பண்ணுறது பெஸ்ட்டு. இல்லைன்னா இந்த ஸ்டீமாக மாதிரி அயன் இருக்கும்ல, அதில் அயன் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த ஒர்க்கெல்லாம் போகாமல் இருக்கும்.
போகாம இருக்கும். நைஸ்.
இன்னொன்று எல்லாரும் சொல்கிறது வந்து ஒரு வெள்ளை துணி பையில் ஒவ்வொரு பட்டு சேலையாக வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லி.
ஏன் அந்த மாதிரி?
அப்போ தான் வந்து ஒரு அந்த பீரோவோட கலரோ இல்லை அந்த மர பீரோ மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளாம் இப்போ கபோர்ட்ஸில் தானே வச்சுக்கிறோம், பீரோ யார் வீட்லையும் இல்லைல்ல. ஸோ அந்த மர பீரோவோட கலர் ஏதாவது அதில் ஒட்டாமல் இருக்கும்.
ஓ! நைஸ். ஓகே.
இந்த சேலை அதே கலர் வந்து ரீட்டைன் ஆகிருக்கும்.
புரியுது.
ஏன்னா அந்த ஜரிகை சில நேரம் கருத்துரும், அதுக்காண்டி சொல்கிறது.
ஆ.
ஆனால் நான் இப்படி தான் வச்சுருக்கேன். என்னால் ரொம்ப ரொம்ப பர்டிகுலராக என்னால் எனக்கு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நான் சும்மா தான் அடுக்கி வச்சுருக்கேன்.
ம். ஸோ இந்த ஜென்ரலாவே இது வந்து ட்ரை கிளீனிங்லாம் குடுப்பாங்கல்ல?
ஆமாம். இப்போ வந்து ரொம்ப கரையாயிருச்சு, அப்போ நம்ம ட்ரை கிளீனிங் கொடுக்கலாம். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓல்டன் மெத்தட்ஸில் வந்து ஈரத்துணி வச்சு சேலையை துடைப்பாங்க.
ம்.
ஈரத்துணி வச்சு சேலையை தொடச்சிட்டு அதை வெயிலில் காய போட்டு அப்புறம் எடுத்து மடித்து வைப்பாங்க.
ஓகே. ஸோ இவ்ளோ ப்ராசஸ் இருக்கு இதுக்கு பின்னாடி.
ஆமாம் ஆமாம்
ஆ கேட்பேன். நீங்க வந்து பெல்ட்டுன்னு வந்து இந்த அதெல்லாம் யூனிக்கா வச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 ஷோர் ஷோர் ஷோர்.
நான் அத காட்ட முடியுமா?
இப்போது இது பார்த்தோன்னா வந்து ஹிப் பெல்ட்.
ஓகே. ஓகே.
இப்போ இந்த சேலைக்கே ஹிப் பெல்ட் ஒட்டியானம்.
இதுதான் அந்த இது பேர் என்ன சொல்லுவாங்க? ஓட்டியானம். ஆ.
இந்த மாதிரி ஹிப் பெல்ட் வந்து போடுறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஓகே.
அந்த சேலைக்கே ஃபிட்டாக காட்டும், சேலைக்கு ஒரு ஃபினிஷ்ட் லுக்காக இருக்கும்.
அது ஒரு ஃபிட்டா காட்டும். ஆமா. நைஸ்.
கொஞ்சம் சப்பியாக இருக்கவங்களுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம்.
இது வந்து கிளாத்தில் செஞ்ச ஒட்டியானம்.
ஓ! ஓகே.
இது ஆக்சுவலி நான் வாங்கினது வந்து ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி. அப்போ என்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ மார்க்கெட்டில் நிறைய அவைலபிளாக இருக்குது.
ஓகே. நீங்களா வந்து கஸ்டமைஸ் பண்ணதா இது? துணியில வேணும் அப்டின்ட்டு?
ஆமாம் ஆமாம். இது வந்து நானாக வந்து இந்த மாதிரி முத்து இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி கஸ்டமைஸ் பண்ணது.
ஓகே.
இது வந்து என்னோடய ப்ளவுஸ் கூட ஒன்று வந்தது.
ம்.
ப்ளவுஸ் கூட அந்த சாரீ ப்ளவுஸ் கூட இது எனக்கு அவங்க ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க பொட்டிக்கில். இந்த மாதிரி இப்போது நிறைய வந்துருச்சு.
ஆமா.
இப்போது அது இதுவே வந்து நான் இன்னும் நிறைய வச்சுருக்கேன்.
நியூ மாடல் பெல்ட் மாடல்லே.
ஆனால் இந்த ஊரில் இல்லை என்கிட்ட.
ஓ! ஓகே.
அதுக்கப்புறம் இன்னொரு சாரீ கூட பேர் பண்ணுற ஒரு பியூட்டிஃபுல்லான பொருள். இதை நான் காமிச்சேன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து இது ஏன்னா இது வந்து ஒரு வெட்டிங் பீஸ்ன்னு சொல்லியே சொல்லலாம்.
ஓகே. ஜட.
பாருங்க.
நைஸ். இப்போ ரேரா யாரும் பெருசா போடுறது கிடையாதுல்ல? Because யாருக்கும் இவ்ளோ பெரிய முடி இல்ல. இப்ப இது வந்து
கிடையாது. இல்லை, இது வந்து அட்டாச்மெண்ட் வச்சுட்டு இப்போ வெட்டிங் ப்ரைடு அவங்க இதெல்லாம் வேர் பண்ணலாம்.
ஓகே. ஓ!
இப்போ நம்ம சாரியோட டிசைன் கூட நம்ம இதையும் டிசைன் பண்ணலாம்.
நைஸ்.
இப்போ இந்த ஒட்டியானம் டிசைன் பண்ணோம்ல, இப்போது இதுலேயே வந்து இப்படியும் டிசைன் பண்ணலாம்.
ஆமா. ஓ! அப்படியே. Nice, nice.
இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே ஒரு தீமில் போகிற மாதிரி இருக்கும்.
கரெக்ட். அடுத்த நாளைக்கு ஒரு சாரி கட்ட போறீங்க. ஒரு நல்ல ஒரு ஃபங்ஷனுக்கு சாரி கட்ட போறீங்கன்னா, என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிப்பீங்க பிரியா?
ஃபர்ஸ்ட் வந்து ப்ளவுஸ் பார்த்து தான் பார்ப்பேன். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன்ல, நான் வந்து எவர் க்ரோயிங் பர்சன்னு சொல்லிட்டேன்.
ஓகே. ஆ. <laughs>
ஸோ ப்ளவுஸ் சரியாக இருக்காங்கிறத பார்க்கணும். இல்லைன்னா ப்ளவுஸும் ஆல்டர் பண்ணணும். நான் முன்னெச்சரிக்கையாக என்ன சொல்லிடுவேன், எல்லா ப்ளவுஸஸுமே கொஞ்சம் நிறைய துணி விட்டு தான் பண்ண சொல்லுவேன். ஸோ எப்படியும் அந்த ப்ளவுஸை கொஞ்சம் துணி பறித்து இது பண்ணி அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்கும். சில இடங்கள்ல வந்து நான் ஜடை, நெத்திச்சூடி, ஒட்டியானம் அதெல்லாம் ஒரு கம்ப்ளீட் ப்ரைடல் செட்டப்பாகவே போவேன். என் கசின்ஸ்லாம் சொல்லுவாங்க, வர வர நம்ம வீட்டில் யார் பொண்ணுங்கிறதே தெரியாமல் போச்சுன்னு.
<laughs> Okay.
But I never mind.
I love to do that.
ஆமா. மாசத்துக்கு எவ்வளோ தடவை போவீங்க காஞ்சிபுரம்?
அப்படி இல்லை, 3 months ஒருக்கா போவோம்.
3 months once. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாமே இப்போ கரெக்டாக ஈவினிங் நல்லா டீ குடிச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு உங்கள் ஃபேமிலி ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. ஹஸ்பண்ட் கிட்ட நான் கண்டிப்பாக பேசி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு அதெல்லாம்.
கண்டிப்பா அவர் தான் இந்த சேலைக்கெல்லாம் ஸ்பான்சர்.
யா
ஸோ அந்த மனுஷனை கண்டிப்பா மரியாதை செஞ்சிடணும்.
ஆ சரி வாங்க போகலாம். ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
Hello hi, Introduce பண்ணுங்களேன் உங்கள் ஃபேமிலி எனக்கு.
hi.
இவங்க தான் எனக்கு இருக்க ஒரே ஹஸ்பண்ட்.
ஓ ஓகே. ஆ
எனக்கு இருக்க 2 பசங்கள்ல அவன் ஒரு பையன், இன்னொரு பையன் 10th standard.
ஓகே, இன்னொருத்தர் இல்லை,
So கிளாஸ்ல இருக்காப்ல.
ஸோ கிளாஸில் இருக்கான். ஸோ மம்மி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, எனக்கு ஒரு பொண்ணு பாப்பா இல்லையே அப்படின்னு. என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து சின்ன வயசுல அந்த பொண்ணு மாதிரி மேக்கப் போட்டு, ஜென்ரலாக வீடூரில் பையன் வரந்தாலே அது வந்து பொண்ணு மாதிரி மேக்கப் போட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுறது, அது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா உன்னை?
ஆ ஆ
ம்.
அப்படியா?
பண்ணியிருக்கோமா?
விஜிபியில் ஒரு வாட்டி.
ஸோ ஒரே பொண்ணு வீட்டுக்கு, இந்த வீட்டுக்கு ராணி மாதிரி. ஸோ how special அவங்க
ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப.
ரொம்ப ஸ்பெஷல் தான்.
அவர் அதுக்கு மேல பேச மாட்டார்.
நான் அதுக்கு மேல பேச மாட்டேன். அவ்வளோதான்.
அவர் பிஹைண்ட் the camera.
அவ்வளோதான்.
அப்படி இல்லை, நீங்க என்ன சொல்லணும்னா அவங்க என்ன சொல்ற அது பொய்.
ஆமா. இவங்க வந்து ரூ. 5க்கு வந்து ரூ. 5 குடுத்தீங்கன்னா ரூ. 5000க்கு பேசுவாங்க.
ஓ
நீங்க ரூ. 5000 குடுத்தா ரூ. 5 கூட நான் பேசுவேன்.
ஸோ இது வந்து ஒரு காதல் திருமணமா இல்லை அரேஞ்ச் மேரேஜ்டா?
இல்ல, இல்ல. Arrange marriage தான்.
Arrange marriage.
Arrange marriage. 19 வயசு ஆகுது நம்மளுக்கு. டக்குன்னு போய் கல்யாணம் சொல்லிட்டு நம்ம வந்து சாரிக்காகவும் ஃபோட்டோஷூட்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எதனால பிடிச்சது அவரை?
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தப்போ எனக்கு இந்த பையன் பிடிச்சிருக்கு அந்த இதில் நான் இல்லை, அந்த மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் மேரேஜ் நடந்தது வந்து 2009. அப்போ எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் அம்மா என்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, அவங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா பொண்ணு பார்க்குறதுக்கு யார் வருவா? அப்பா அம்மா பையன் வருவாங்க, அவங்க பாட்டி, அதுக்கப்புறம் அவங்க சித்தப்பா சித்தி, அவங்க அக்கா, அவங்க அப்பா, அந்த மாதிரி அவங்க ஹோல் பேக்கேஜாக வந்தாங்க. ஸோ அது வந்து எனக்கும் வந்து I love to be in family. எனக்கும் வந்து அது பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு ஃபேமிலி பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் இப்போ எல்லாமே as a package.
Package.
I love being in this.
Okay, nice. So நீங்களும் செட்டிநாடு தான் சொந்தம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்த்தப்ப என்ன ஒப்பீனியன் இருந்தது? அப்போ தோணுச்சா இவ்வளோ வந்து புடவை அப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு?
இவங்கள பார்த்தப்ப இல்ல, இல்ல, இல்ல. ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க ஆக்சுவலா காட்டுனது வந்து ஒரு ஃபோட்டோ தான் குடுத்தாங்க. ஃபோட்டோல பார்த்தீங்கன்னா, நல்லா கலரா இருந்தாங்க. பயங்கர கலரா இருந்தாங்க. ஆக்சுவலா வந்து எங்க ஏரியா பக்கம் அவ்வளோ கலரா நெறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஸோ சரி ஓகேன்னு பொண்ணு பார்க்க கோயிலுக்கு போயிட்டோம்.
இல்லை கலர்னா தேவயானி கலரில் என்னை இமேஜின் பண்ணியிருக்காங்க.
அந்த கலர். ஸோ ஓகே இவ்வளோ கலரா இருப்பாங்களா அப்படின்னு நான் நெனச்சேன். நேர்ல வந்தா பயங்கர ஷாக்கு. அவங்க ரொம்ப மாநிறமா தான் இருந்தாங்க.
ஆனால் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அப்போவே எல்லாரும் மீனா மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா, மீனா மாரி, அப்புறம் இன்னொரு ஹீரோயின் யாரோ சொன்னாங்களே.
பாவனா இல்லை, எல்லா ஹீரோயின் பேரும் நான் சொல்லிடுறேன்.
பாவனா, அப்புறம் மீரா ஜாஸ்மின்.
இல்லை இன்னொன்று லட்சா, இல்லை லட்சாவதின்னு ஒரு ஹீரோயின் இருப்பாங்கல்ல, நான் அந்த மாதிரி தாங்க இருந்தேன் அப்போது.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
இப்போ தான் கொஞ்சம் இந்த பிள்ளைங்க டியூஷனுக்கு அனுப்புகிற டென்ஷனில் குண்டாயிட்டேன்.
அவர் ஃபீல் பண்றாரு.
ஸோ அப்போ பார்த்தோன்னா எங்கள் அக்கா கேட்டால் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா. நான் யோசித்தேன், இப்போ ஃபஸ்ட் டைம் பொண்ணு பார்க்குறோம், இப்போ வேண்டான்னு சொன்னோன்னா எத்தனை தடவை பார்ப்போம்னு தெரியாது, எவ்வளோ பொண்ணு பார்ப்போம்னு தெரியாது, பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்னு ஓகே சொல்லு
இது வேற லெவல்ல. இவங்க வந்து போட்டோ புடவை இது வந்து பார்த்ததுக்கு.
சும்மா அவ்வளோ. ஏன்னா திருப்பி நம்மளுக்கு கல்யாணம் ஆகுமா, பொண்ணு கிடைக்குமானே தெரியாது.
ஓகே.
சரி ஓகே, பார்த்தோன்னே எனக்கு ஓகே பண்ணிடுவோம்.
ஆனா ஒரு இன்டர்வியூல கேட்குறப்ப நீங்க இப்படி சொல்லக்கூடாது.
எப்படி சொல்லணும், அப்படியே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன், மயங்கிட்டேன்.
அவங்கள பார்த்தோன்னே நான் வந்து அப்படி சொல்லணும். அதை விட்டுட்டு எனக்கு இதை விட்டா வேற கிடைக்காது, இதுவே மாநிலமா தான்.
ஆக்சுவலாக ஃபேக்ட் இதானே.
இல்லை இல்லை, இதுவே மாநிலமா தான் இருந்துச்சு, இதை விட்டா வேற கிடைக்காது.
ஆக்சுவலாக மோஸ்ட் ஆஃப் the 80s அந்த அதாவது 80ஸ்ல பிறந்தவங்க எல்லாருக்கும் இந்த 80s and 90ஸ்க்கு வந்து இந்த இஷ்யூஸ்
சரி, கிடைச்சதுக்கு சந்தோஷப்பட்டேன்.
ஆமா, கண்டிப்பா.
இருக்கு.
எப்பா தெரிஞ்சது ஓகே இது வந்து ஒரு புடவைக்குன்னு பிறந்த ஒரு ஜீவன் அப்படின்றது?
அது எனக்கு இப்போதான் தெரிஞ்சது ரீசெண்டாக.
ரொம்ப ரீசெண்டா?
ஏன்னா ரொம்ப வந்து இவங்க அம்மாவோட தான் பர்ச்சேஸ் போவாங்க, நான் போக மாட்டேன். அதனால வந்து பெருசாக எனக்கு அது நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறது இல்லைனால எனக்கு தெரியாது.
இல்லை, அவங்க எப்படின்னா, ஏங்க 20,000 ஜிபே பண்ணுங்கன்னா ஜிபே பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ.
ஏன் 50,000 ஜிபே பண்ணுங்கன்னா ஜிபே பண்ணிட்டு டக்குன்னு அடுத்த நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு தெரியாது. என் மேலே உங்களுக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்கும். நான் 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 வாங்குவேன், ஆனால் வந்து ரொம்ப அனாவசியமாக எக்கச்சக்கமாலாம் வாங்க மாட்டேன்.
மோஸ்ட்லி நிறைய வாங்க மாட்டாங்க, வருஷத்துக்கு ஒரு 1 or 2 அவ்வளோதான்.
அதை சொல்லாதீங்க, நிறைய வாங்க மாட்டாங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
பர்ச்சேஸ்க்குன்னு ஃபேமிலியோட நிறையா போவாங்க, ஃபேமிலியோட நிறையா போவாங்க, ஃபேமிலியே மொத்தமாக வாங்குவோம், அதில் 1 or 2 வாங்குவாங்க.
Okay, nice. ஷாப்பிங்னாலே ஃபேமிலியோட தான், லேடிஸ் மட்டும் தான்.
ஒன்லி லேடிஸ், அவங்க ஃபேமிலியில் லேடிஸ் மட்டும் தான், ஜென்ஸ் எல்லாம் கழட்டி விட்ருவாங்க.
ஆமா, ஆக்சுவலி அது ரொம்ப நல்லது, உங்களுக்கு தான் அது பெனிஃபிட்.
ஆமாம், ஜென்ஸும் வந்து அவங்க ஓகே நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் வரல, சந்தோஷம்.
சந்தோஷம். How supportive உங்க ஹஸ்பண்ட்?
எப்படி சொல்கிறதுனா, நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன், we are like 10, I am 1 you are 0.
Okay, nice.
ஏன்னா இப்போ 10 நம்பர் எடுத்துட்டேன்னா 1 மட்டும் இருந்துச்சுன்னா அதுக்கு பெரிய வேல்யூ இல்லை, அதுதான் லீஸ்ட் நம்பர் அப்படிங்கிற மாதிரி.
பெருசா வேல்யூ இல்லை.
அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டேன்னா அதுக்கும் வேல்யூ இல்லை, ஆனால் 1ம் 10ம் சேர்ந்துருந்தா தானே வேல்யூ. இந்த same way he is like everything to me. Because இப்போ வந்து என்னோட யூடியூப் வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அது தெரிஞ்சதுக்குன்னா அதுக்கு பின்னாடி இருக்க பேக் போன் இவங்க தான்.
அவங்க சொல்லியிருந்தாங்க, நான் ஷாப்பிங் பண்ணா கூட வீட்டில் இருக்க எல்லாமே பசங்க பார்த்துக்கிறது வந்து எல்லாமே எங்கள் ஹஸ்பண்ட் தான் பண்ணுவாங்க. Very few men do it. அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதை பற்றி சொல்கிறது இல்லை. இவங்க நார்மலாக என்னன்னா மோஸ்ட்லி அவங்க வந்து பெரிய டார்ச்சர்லாம் பண்ண மாட்டாங்க. அம்மா ஊருக்கு போயிட்டா அதிகபட்சம் ஏதாச்சும் சாப்பிட வெளியே வாங்கி கொடுங்க, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுங்கன்பாங்க. டியூஷனுக்கு டைமில் கொண்டு போய் விடணும், அவ்வளோதான். மற்றபடி இவங்க ஃபோனை தூக்கிட்டு அவன் அவன் ரூமில் போய் உட்காந்துருவான், நான் ஒரு பக்கம் போயிடுவேன், அவ்வளோதான்.
நீங்களும் ஒரு பக்கம் போயிடுவீங்க. 3 பாய்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கா?
ரொம்ப தலைவலி. எப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கார்னருக்கு இழுப்பாங்க.
பெரியவன் வந்து ஹைலி இன்டு ஃபிட்னஸ்ஸு. காலையில் 5:30க்கு எழுந்திரிச்சு ஃபுட்பால் கிளாஸில் அவனை விடணும், பிக்கப் பண்ணணும், அப்புறம் பாக்ஸிங்கு, அப்புறம் டியூஷனு, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இப்போ எங்கள் சின்னவன் வந்து ட்ரம்ஸ் நான் சேரணும் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பக்கம்.
இன்னொன்று ரெண்டு பேரும் என்ன ப்ராப்ளம்னா, டைம்னா டைமுக்கு அங்கே இருக்கணும், இல்லைன்னா எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க.
ஓகே, இது great quality.
5:30னா ஷார்ப் 5:30க்கு நாங்கள் அங்கே இருக்கணும், இல்லைன்னா எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஷார்ப்பே கிடையாது. 5:30யா 6:30க்கு போவோம், அவ்வளோதான் நாங்கள் ரெண்டு பேரும். இவங்க அப்படியே நேரம் ஆப்போசிட் ரெண்டு பேரும்.
Thank you so much. இன்னைக்கு நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு பர்சனாலிட்டியை நான் மீட் பண்ணேன் உங்ககிட்ட. I really love it ma'am. Thank you so much இன்னைக்கு நிறைய விஷயம் சொன்னதுக்கு. கண்டிப்பாக இன்னும் நிறைய சாரி உங்களுக்கு வந்து கிடைக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பட்டில். கண்டிப்பாக as a ஃபேமிலியாக be so blessed. So thank you for this interview. Thank you.